உலகெங்கும் பறந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நேர வணக்கம். இன்றைய கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் நல்லது. நீலவானம் போல பறந்து விரிந்த சமுத்திரம் ஒன்றில் டால்ஃபின்கள், மீன்கள், சுறா அப்படி ஏராளமான கடல் வாழ் உயிரினங்கள் வாழ்ந்து வந்தன. அப்படி அந்த உயிரினங்கள் எல்லாம் வாழ்ந்து வருகின்ற போது இந்த டால்ஃபின் வந்து தினமும் நீந்துவதும், அது சிறிய அளவில் சிறிய இருக்கிற மீன்களை பிடித்து உண்பதும் ஆக அங்கே அது நீந்தி கொண்டிருந்தது. அந்த டால்ஃபின் சில வேளைகளில் அந்த தண்ணிக்குள்ள இருந்து எட்டி வழியில பார்க்கும். அப்படி எட்டி வழியில பார்க்கின்ற போது அந்த டால்ஃபின் என்ன நினைக்கும்னு சொன்னால், அந்த மணல் கரையால் நடந்து போகிற மனிதர்களையும் நாய்கள் பூனைகள் நடந்து போவதையும் பார்த்து டால்ஃபினுக்கு கவலையாக இருக்கும். என்னடா நான் மட்டும் இதுக்குள்ள கஷ்டப்பட்டு நீந்தி நீந்தி திரிகிறேன், இவங்களும் அவ்வளோ ஈஸியாக நடந்து போகிறாங்க அப்படி என்று நினைச்ச டால்ஃபின் ஒரு நாள் பாதிச்சுது, நானும் கடற்கரைக்கு கரைக்கு போய் நடந்து பார்ப்போம்னு சொல்லி போட்டு டால்ஃபின் என்ன செய்கிறோன்னு சொன்னால், அந்த கடலில் இருந்து அப்படியே கொம்பு அது பாயும், அப்படி பாஞ்சு அப்படியே வந்து மணலில் விழுந்துச்சு. விழுந்த டால்ஃபினால் அசைய முடியவில்லை. ஏனென்றால் டால்ஃபினுடைய உடல் வந்து நீருக்குள்ள எவ்வாறு நீந்துவதற்கு ஏற்ற மாதிரி தானே அமைந்திருக்கின்றது. அப்போ அதால் மணல் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதே நேரம் அதிக வெப்பத்தினால மணல் வந்து சூடாகவே இருந்தது. அப்போ டால்ஃபின் சரியாக அந்தரப்பட்டு சுழண்டு அடிச்சு இதண்டி டால்ஃபின் மயங்கி போச்சு. டால்ஃபின் மயங்கி டால்ஃபின் தேகத்தில் இருக்கின்ற அந்த உடம்பில் இருக்கின்ற தோல் வந்து உரிய ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் டால்ஃபினால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. டால்ஃபின் வந்து இறக்கிற நிலைக்கு சென்று விட்டது. இப்போ இந்த டால்ஃபினுடைய இந்த வாழ்க்கையானது அதனுடைய அந்த அவசர எண்ணம் அப்படி எங்களுக்கு என்னத்தை உணர்த்துகிறது என்று சொன்னால், ஒவ்வொருவருடைய நாங்களும் எங்களோட வாழ்கின்ற வேற மனிதர்கள் வேற ஆக்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அவர்கள் இப்படி வாழ்கிறார்கள், நான் இப்படி வாழ்கிறேன், ஏன் அவரை போல எனக்கு வாழ்க்கை அமையவில்லை என்று நாங்கள் நினைக்கின்றோம். நான் அது தவறானது. அப்படி என்று சொன்னால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஏற்கனவே இன்னென்ன மாதிரி தான் இருக்கும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஒவ்வொரு காரணங்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய அந்த காரணங்களுக்கான, தாங்கள் படைக்கப்பட்டதுக்கான நோக்கங்களுக்கான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் இந்த டால்ஃபினும் அதனுடைய உடல் வந்து கடல்ல வாழ்வதற்கேற்ற மாதிரி படைக்கப்பட்டிருக்கிறது. அது தரையில வாழ ஆசைப்பட்டது, அது அதை மரணத்தை நோக்கி இழுத்து சென்றிருக்கின்றது. அதே மாதிரி தான் நாங்களும் பிறருடைய வாழ்க்கையை பார்த்து எங்களுடைய வாழ்க்கையை அது மாதிரி மாற்றக்கூடாது. நாங்கள் எங்களுக்கு தரப்பட்ட வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து கழிக்க வேண்டும். எனவே இந்த கதைவழி அறமொழி, இந்த கதைவழியினூடாக நாங்கள் அறிந்து கொண்ட அறமொழி என்னவென்று சொன்னால், யாருமே இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் அவர்கள் அவர்களுக்கான வாழ்க்கை சரியானதாக இருக்கும். அந்த இருக்கும் இடத்தை விட்டு தனக்கேற்ற சூழலை விட்டு வேறொரு இடத்துக்கு பேராசை காரணமாக பாய முற்பட்டால் இந்த டால்ஃபினுக்கு நேர்ந்த கதிதான் நேரும். எனவே நாங்கள் எங்களுடைய நிலையறிந்து எங்களுடைய வாழ்வை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு அடுத்தது ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.